நான் வந்து ஒரு டிசைனாக தான் நான் கேட்டேன். இதில் வந்து ரொம்ப நல்ல வேலை முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஒன்று ஒன்று ஒரு நூற்றம்பது கிலோ இருக்குது. தூணை மட்டும் ஊண்டி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கு தானே போய் ஆ ஸ்ட்ராங் அப்படின்னா அந்த நாய் வந்து சுற்றி வர ஓடிட்டு வர்றதுக்காக.
இந்த எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு
மொதல் வீடியோ நம்ம வீட்டில் இப்போ வீட்டில் மஞ்சள் போட்டு நல்லா அழகாக சூப்பராக கழுவி வச்சுட்டேன்.
பச்சை மிளகா தெரிச்சுறாங்க. நாலு பேர் சாப்பிடலாமா இல்லை ஏழு பேர் சாப்பிடலாமா?
வீட்டில் அரைச்ச மசாலா
வீட்டில் அரைச்சது காலியாக போதும்.
ஐயோ அப்போ என்னமா
நண்டு பிடிக்கும், ஒரு ஆள் பிடிக்கும் அப்படின்ட்டு அதை மட்டும் கொண்டுட்டு கொண்டு வர்றது. பாப்பா
அந்த மாதிரி
ஒரு கிண்டுங்க.
ஒரு
என்ன பொறுக்கீங்கன்னு கேட்டேன்.
பொரிக்கல.
இங்கே உள்ளே உட்காருங்கன்னு சொன்னோம். இல்லை நாங்கள் வெளியில் தான் உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து நம்ம என்ன பண்ணோம், அவங்க எல்லா குழம்பையும் சைடில் தான் ஊற்றுறாங்க. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து கோட்டைச்சோறு போட்டுட்ருக்கோம். கோட்டைச்சோறுண்டா இது வந்து எந்த சோறுன்னு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் கல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரெடிமேட் கல்லில் தான் நாங்கள் வந்து செவுரு போடுறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கல்ல போட்டு அது மேலே வந்து பிளாக்கல்ல எழுப்பணும்டா அதோட அமௌண்ட்டெல்லாம் கேட்டோம்னா நெஞ்சு அடைச்சிட்டு எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா? என் கோட்டைச்சோறு என் லென்த்துக்கு மட்டுமே கரெக்டாக ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்ச ரூபா கிட்ட வரும்னாங்க. எனக்கு ஆல்ரெடியே நம்ம வந்து ஹெவியாகவே வீடு வந்து கட்டியாச்சு, பல லட்சங்களில் போட்டு கட்டியிருக்கோம். அதனால தான் பார்த்தேன், சரி ரைட்டு இப்போதைக்கு இல்லை அதை வந்து கட்ட வேண்டாம், இந்த டெம்பரவரி செவரே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு டெம்பரவரி செவரே போட்டாச்சு. இது வந்து மூணில் ஒரு பங்கு தான் வருது நம்ம இடம் நீளத்துக்கு. ஏன்டா எனக்கு இடம் நீளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைடு இருக்குல்ல, இந்த சைடு நீளம் வந்து ஒரு சைடு மட்டும் எழுபது அடி வரும். ஒரு சைடு எழுபது அடி, அந்த பின்னாடி எழுபது அடி, பின்னாடி அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி வருமா. அதனால தான் அந்த ரேட்டு வந்துச்சு அந்த கல். அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளாக் கல்லை வந்து நான் போட்டுறேன். சரி பிளாக் கல்லுங்கிற பாருங்க, இந்த ரெடிமேட் கல். இந்த ரெடிமேட் கல்லே வந்து நான் வந்து ஒரு டிசைனாக தான் நான் கேட்டேன். இதில் வந்து ரொம்ப டிசைன் இருக்குது. எனக்கு வந்து இந்த டிசைன் வந்து பிடிச்சிருந்துச்சு, மற்ற டிசைனை விட எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த க அடுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி நல்ல ஒரு லுக்கு எனக்கு கிடச்சிச்சுங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு தூண் எல்லாமே போட்டு இது பண்ணிட்டாங்க. இது முழுக்க முழுக்க இவங்க தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அண்ணங்க தான் வந்து ரெண்டே நாள் தான் இவங்க வந்து இவ்வளோ நீள இதை வந்து ரெண்டே நாளில் வேலை முடிச்சு கொடுத்துட்றாங்க. சூப்பராக நீட்டாக வேலை பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு செம்ம தெளிவான வேலைங்க. நீங்களே பாருங்களேன். இவ்வளோ ஆனால் இந்த கல் ஒன்று ஒன்று ஒரு நூற்றம்பது கிலோ இருக்குது. மேலே வருமா இந்த கல், இந்த தூணு மட்டுமே. அந்த தூணை வந்து அப்படி நல்லா ஒரு குழியை தோண்டி அதுக்கு கீழே காங்கிரீட்டை போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த தூணையை ஊன்றாங்க. லோடுக்கு வந்து வண்டியில் வந்துடுது எல்லாமே. அடுக்கு வந்து செம்ம வெயிட்டு லோடு. ஒவ்வொரு லோடு நம்மளுக்கு எத்தனை கல் தேவைப்படுதோ எந்த இதுனாலும் அவங்க வந்து ஈஸியாக கொண்டு வந்துடுறாங்க. நம்மளுக்கு இந்த கல் எல்லாமே திருநெல்வேலியிலேருந்து தான் வருது.
அங்கேருந்து நம்மளுக்கு வந்து இந்த ப்ராஜெக்டே போட்டிருக்காங்க. இவங்க தான் சூப்பர்வைசர். தூணை மட்டும் ஊண்டி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல் அங்கேருந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்து சொருவி மட்டும் விட்டுறாங்க. அவ்வளோதான். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்கு தானே போய்? ஆ ஸ்ட்ராங்கு. ஓகே. எங்கள் வீட்டில் நான் என்ன பண்ணியிருக்கேன்டா, ரொம்ப சைடில் வந்து இடம் விடலை, சைடில் வந்து இடம் விட்டுருக்கேன். கரெக்டாக சன் சைடு இருக்குல்ல, அதுலேருந்து கீழே வர மாதிரி ரெண்டரை ரெண்டரை அடி மட்டும் கேப் விட்டு, இப்போ நம்ம அந்த உங்ககிட்ட வந்து ஒரு ஆள் வந்து நடந்து வரலாம். அப்படி ஒரு ஆள் நடந்து போகிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம நாய் வளர்க்குறோம் அப்படின்னா அந்த நாய் வந்து சுற்றி வர ஓடிட்டு வர்றதுக்காக மட்டும்தான் வந்து இந்த இந்த கேப் விட்டுருக்கேன். மற்றபடி முழுக்க முழுக்க இடம் விட்டாச்சு. இந்த சைடு பின்னாடி இருக்குல்ல, பேக் சைடு ஓரளவு குறிப்பிட்ட அளவு இடம் விட்டாச்சு. இதில் வந்து ஒரு அஞ்சு அடிக்கிட்ட இடம் விட்டுருக்கோம். அங்கிட்டு வந்து ஒரு நாலு அடியோ எத்தனை அடியோ வரும், எனக்கு சரியாக தெரில. அவ்வளோ இடம் விட்டு கேப் விட்டாச்சுங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேயே தங்கி இருந்து வேலை பார்க்குறாங்களா, முடிஞ்ச அளவு இங்கே இங்கேயே இருக்கிறனால இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்களே சமைச்சு இங்கேயே நாங்கள் ஸ்டே பண்ணி இருந்துக்கிறோம், த சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. ஆனால் இவங்க வந்ததுலேருந்து நான் இவங்களை வந்து சமைக்க விடலை. அவங்களுக்கு வந்து ஹோட்டலில் தான் சாப்பாடு எல்லாமே மூணு நேரமும் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். அவங்க நல்லா சாப்பிட்டாங்க. மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, இவங்க எல்லாம் சமைக்கிறதா இருந்தால் எப்பயும் போல் சப்பாத்தி போடுவாங்க. அது போக அந்த கிழங்கு மாதிரி வச்சு இது பண்ணுவாங்க. நான் சரிட்டு அவங்களும் அங்கேயும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கூடயும் வந்து சமையலும் பண்ணி சாப்பிடணுமே அப்படிங்கிறதுக்காக நான் என்ன நானாகவே ஹோட்டலில் ஒவ்வொரு காலையிலையும் ஹோட்டலு, மதியமும் ஹோட்டலு எல்லாமே வீட்டில் இருந்தே இவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம் சாப்பாடு முதற்கொண்டு. அது அந்த சைடு பார்த்தீங்களா, இப்போ இது இந்த சைடு, இந்த சைடும் அதே மாதிரி தான். அந்த சன் சைடுக்கு ஏற்ற மாதிரி அப்படி கேப் விட்டு தான் வச்சுருக்கோம். நல்லாயிருக்கு பார்க்க, லுக்கு கொஞ்சம் தூரத்துல பார்க்கும்போது நல்லா இருக்குது. என்ன ஒன்று அந்த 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 ஃபினிஷிங் வரமாட்டுக்கு. அவங்க கோட்டை சோறுலாம் ஃபினிஷிங் கிடைக்காது, நம்ம கோட்டை சோறு ஃபினிஷிங் கிடைக்காது. துட்டுக்கேற்ற காசுக்கேற்ற தோசைன்னு சொல்கிற மாதிரி துட்டுக்கேற்ற மாதிரி தான் இந்த ஃபினிஷிங் கிடைக்கு. ஆனால் மற்றபடி ஒர்த்து, ஓ வேலை வந்து செம ஒர்த்துங்க. அவங்க பாருங்கள், ஆனால் அவங்க இடத்த போய் காமிக்க. ஆனால் அந்த அண்ணங்க எல்லாருமே இந்த இடத்துல படுத்து தூங்கிடுவாங்க. நைட்டு இங்கே தான் படுத்து தூங்கிடுவாங்க. அந்த இருக்கா அவங்களோட பாயெல்லாம் இருக்கா. ஏன்னா நம்ம வீட்டு தான் வேலை பார்க்க வந்துருக்காங்க, அவங்கள நம்ம தான் நல்லா கவனிச்சுக்கிறணும். அவங்களே அடுப்பு அடுப்பு கொண்டு வந்துருந்தாங்க, கேஸ் கொண்டு வந்துருந்தாங்க, பேக்கு எல்லாமே கொண்டு வந்து இங்கேயே ரெடி பண்ணி இங்கேயே சாப்பிட்றாங்க. இங்கேயே இதுலேயே தான் அவங்களோட கான்செப்டே, இப்படியே எங்கேயோ உட்காந்து இங்கேயே சாப்பிட்றணும் அப்படின்னு தான் கான்செப்ட் கான்செப்ட்டு. ஆனால் நாங்கள் அந்த கான்செப்ட் வந்து முறிச்சாச்சு. அவங்களுக்கு வந்து இதை நம்மளாக தான் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு நான் சமைச்சு கொடுத்தோங்க. நல்லா சாப்பிட்றாங்க. ப்ளஸ் இன்றைக்கி மெயினாக என்ன இன்றைக்கி என்னென்னா, நம்ம போட்டில் வந்த மீன் எடுத்து அவங்க வந்து மீன்லாம் சாப்பிட்ருப்பாங்க. அந்த அளவு அவங்க ஊரில் எப்படி மீன் கிடைக்கும் என்ன ஏதுன்னு தெரியாது. இந்த அண்ணனுங்க வந்து நான் அவங்க ஊரில் வந்து எப்படி மீன்லாம் சாப்பிட்ருப்பாங்க என்னென்னு தெரியாது. அதனால தான் நாங்கள் இன்றைக்கி அவங்களுக்காக, நம்ம வீட்டில் வேலை பார்க்குறாங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களும் சம்பளம் வாங்குறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு பெஸ்ட்டாக விலை மீன் வந்துச்சு. அந்த விலை மீன் எடுத்து குழம்பு வச்சு இன்றைக்கி மதியம் அவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகிறோம். அந்த வீடியோவாக தான் இருக்கும். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வெளியே பூசிட்டு அதுக்கப்புறம் சிமெண்ட்டை வச்சு இது பண்ணுறாங்க. சிமெண்ட் வச்சு சைடில் சைடில் வந்து அடைச்சி வச்சுட்டு வர்றாங்க. பின்னாடி கேப்பு தெரியுதுல்ல, அந்த கேப் வந்து மறைக்கிறதுக்காக நல்லா பண்ணுறாங்க ஒரு ஆள். நீங்கள் இருக்கும். ஆனால் அவங்க முழுக்க அவங்களுக்கு தமிழ் எதுவுமே தெரில. நம்ம பேசுகிறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுகிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. அப்படி தான் ஓடிட்டுருக்கு எங்களுக்கு இன்றைக்கி. வீட்டில் வந்து வேலைகள் இன்னும் ரொம்ப இருக்குது. அதனால் இந்த கபோர்டு இது எதுவுமே அடிக்கலைங்க. இன்னும் வேலைகள் இருந்ததுக்கு கபோர்டு அடிக்காத காரணம் காசு இல்லை. அருணாவுக்கு வந்து காமிக்கக்கூடாது காமிக்கக்கூடாதுங்கிறா கிச்சனை. ஏன்டா அவள் ஆசைப்படி கிச்சன் எல்லாம் ரெடியாக இருக்கணும். ஆனால் இன்னும் ரெடி பண்ணி கொடுக்கல. கொஞ்சம் காசு
ரெடியான பிறகு தான் வருவேன்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரங்க தான் ரெடி பண்ணி தரலையாம்.
ரெடி பண்ணி கொடுக்கலாமா? இல்லை, கபோர்டு அடிச்சதுக்கப்புறம் கூடி சீக்கிரம் அடிச்சிருவோம், அடிக்காமலாம் இருக்க மாட்டோம்.
ஏன் கூடிய சீக்கிரம் அடிக்கணும்?
இந்த இது இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுருவோம். இன்றைக்கி அவங்களுக்கு அந்த ஹிந்திக்கார அண்ணாங்களாம் இருக்காங்களா, அவங்களுக்கு அருணா தான் சமையல் பண்ண போகிறோம். ஆல்ரெடி டீ காஃபி ப்ளஸ் அந்த ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருவா.
ஆமாம்,
அதெல்லாம் காமிக்க முடியல.
காலைல சாயங்காலம் ஆமாம், அது நடந்துடும்.
ம் நடக்கு.
சமையல் இன்னைக்கு தான் நடக்குது.
ஆ எப்படி தான் அவங்களுக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
பாவம் தான், அவ்வளோ வேலை பார்த்துட்டு மறுபடியும் அவங்க சமைச்சு அவங்க சாப்பிட்ணுன்னா ரொம்ப பாவம் தானே.
ம்
அதுக்கு நம்மளே சமைச்சு கொடுத்துருவோம்.
ம்
இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன்.
மீன் குழம்பு. ம்
என்ன பாப்பா,
ஆ நல்லா சாப்பிடுவாங்க பூரிலாம் பண்ணியே ரொம்ப.
டீ வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ம் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிடுங்க.
இந்த எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டுருக்கேன்.
சமையல் வீடியோ மொதல் வீடியோ நம்ம வீட்டில் இப்போ வீட்டில்.
ஆமாண்ணே, நான் எல்லாம் ரெடி பண்ணி போடலாம்னு நினச்சேன்.
ஆ ஆனால் ரொம்ப இதாயிட்டு.
யாருக்கு தெரியும், இன்னும் வேலை இருக்குது வீட்டில்.
சரி எல்லாம்
தினமும் ஒரு ஒதுக்குற வேலை நடந்துக்கிட்டே இருக்குது, முடிஞ்ச பாடு இல்லை.
நான் இன்னும் வீட்டை இன்னும் வீட்டை காமிக்கல, காமிச்சேன்னா அவ்வளோதான்,
ஆமாம், அங்கங்கே பொருள் பாக்ஸ் பாக்ஸாக பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது.
குமிஞ்சு கிடக்கு. இன்னைக்கு பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு.
ஏன் இன்னும் வேலை?
என்ன பாப்பா இன்னைக்கு?
ஆமா,
இன்னைக்கு மொஹரம் பண்டிகை. என்ன பாப்பா சொல்லு.
ம் அதனால ம் நானும் பாப்பா தான் கடைக்காரில் போய் மீன் எடுத்துகிட்டு வந்தோம்.
மகரம் பண்ணீங்க எனக்கு அதான் வேலை.
மீன் எல்லாம் விலை மீன் மஞ்சள் போட்டு நல்லா அழகாக சூப்பராக கழுவி வச்சுட்டா அருணா.
வெட்டியாச்சு எல்லாம் ரெடி பண்ணி.
சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, தக்காளி மட்டும் வெட்டலை. அதுக்கப்புறம் இது என்னது, தண்ணி,
புளி, தேங்காய், இது மசாலா பொடி.
புளி தேங்காய் என்ன புளி தேங்கானா
மசாலா பொடி, புளியும் தேங்காவும் அம்மா அரைச்சி வச்சுருக்கா.
ஆமாம், கடுகு போட்டுடலாம்.
கடுகு.
கடிக்கிறோம் போட.
வெந்தயம், இது அப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் தெரிச்சிடாம.
ஆமாம், அதுவும் இருக்குது சாமான்.
எனக்கு அளவுலாம் தெரியாது, குத்து மதிப்பாக சமைக்கேன். நாலு பேர் சாப்பிடலாமா இல்லை ஏழு பேர் சாப்பிடலாமான்னு தெரியாது.
எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு இந்த பானை காணுமா இல்லைன்னு தான் டவுட்டாகவே இருக்குது.
நாலு பேர் தானே.
நாலு பேரும் நல்லா சாப்பிடுவாங்க அவங்க.
மொதல் இருக்கும் ரெண்டு உலகம் போட்டியா?
வேலை ஹெவி வேலை. உங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆறு மணிக்கு வேலை ஆரம்பித்து இது பண்ணுறது. அவங்க ஏதோ சொல்கிறாங்க, இந்த இது ஓவர் ஆகிட்டு கொஞ்சம் அதிகமாகிட்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் எனக்கு அதான் நோ ப்ராப்ளம் தான்.
ஓகே, வீட்டில் அந்த சிம்மிலாம் இன்னும் மாட்டோம்னு நினச்சோம், இன்னும் மாட்டாமல் இருக்கும். எங்களுக்கு இது அமையலை இன்னும் நேரம், கரெக்டான நேரம் என்ன அமையலை. நேரம்னா
நேரம்லாம் அமைய தான் செய்யும். வீட்டுக்காரர் எல்லாரும் வீட்டில் உள்ள வீட்டுக்காரர்லாம் அவங்களுக்கு தேவையுள்ளதெல்லாம் வாங்கிடுவாங்க. நமக்கு தேவையானது அப்போ மட்டும் வாங்கி மாதிரி.
எனக்கு தேவையானது என்னதான் வாங்கினேன், ம் ஒன்று செஞ்சு தர்றேன்னு சொல்லி
இவங்க கிச்சன் பக்கம் வரமாட்டாங்களா, அதனால நம்ம ஏதாவது சொன்னோம்னா பையா செய்யும் பையா செய்யும்னு சொல்லிட்டு போவோம். தக்காளி போட்டுறேன்.
இந்த இடத்துல ஃபுல்லாக மண் அடிச்சிருவோம். மண் அடித்து இதுலேயும் நம்மளுக்கு இந்த பார்க்கிங் கல் வருதுல்ல, அந்த கல்லை தான் இந்த இடத்துல நாங்கள் பதிக்க போகிறோம். அப்படி தான் பிளான் போட்டு வச்சுருக்கோம். அது கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி வந்து மண் அடிக்கணும்னா மண் அடித்து வச்சுருவோம். எல்லோரும் சொல்லுவாங்க தெரியுமா, வீடு மட்டும் எவ்வளோ காசை போட்டாலும் எடுத்துக்கிட்டே இருக்கும், அள்ளி போட்டுக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர காணாதுன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் எங்களுடைய சுச்சுவேஷன் அப்படி தான். இந்த இடத்துல இந்த இடத்துல நாங்கள் போர் வச்சுருக்கோம். இந்த இடத்தையும் மூடிடுவாங்க, அப்படியே வந்துடும். இங்கிட்டும் முழுக்க முழுக்க சந்து இருக்குது.
இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொடி போட்டுருவோம்.
வீட்டில் அரைச்ச மசாலா பொடி
வீட்டில் அரைச்சது காலியாக போகுது.
இதுவே எனக்கு தெரியாதுமா, நான் போதுன்னு சொல்லி.
போதுமா? எந்த வம்புக்கும் நான் வரலன்னு. வத்தப்பொடி ஒரு ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம்.
வீடு தனியாக இருக்கிறனால காற்று காற்று அங்கிட்டு இங்கிட்டு இருந்து பிச்சு திறந்தாலும் போதும், நம்மளே தூக்கி எறிஞ்சிரும் போல, அப்படி அடிக்குது காற்று.
எதையும் திறக்க முடியல. புளியும் தேங்காயும் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே ஊற்றிடுவோம். அதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
சைடில் இது வந்து நல்ல பெரிய கல்லாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பெரிய கல்லாக இருக்கும். இந்த சைடில் சின்ன கல்லாக வர்றதுனால அதை வந்து வெட்டி எடுக்க போகிறாங்க. அளவு பார்த்து எந்த அளவுக்கு வெட்டணுமோ அந்த அளவுக்கு வெட்டி உள்ளே சொறி விட்டுருவாங்க. குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கா. இங்கேயும் வேலையை ஓடி ஓடிட்டு இருக்கு, அங்கேயும் வெளியும் வேலை ஓடிட்டுருக்கு. இந்த கோட்டைச்சோறு போடாமல் இருக்கையும் எங்களுக்கு வந்து ஒரு அச்சமாகவே இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்குண்டு இருக்க வீடு இருக்குது, திடீர்னு யாராச்சும் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்கும். ஆனால் வீடை நாங்கள் சுற்றி சுற்றி கேமரா வச்சுருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருக்கும் தெரியுமா. கோட்டைச்சோறு வந்தால் திருப்தியாக கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மெயினாக கோட்டைச்சோறு. உங்களுக்கு பயம் அதிகமாக, எங்களுக்கு கொஞ்சம் பயம். பார்த்துப்பேன்.
இன்னுமே ஒரு நாய் கொஞ்சம் வெயிட்டாக பெரிய நாய் மாதிரி இருக்கும் தெரியுமா, அப்படி தான் ஒரு நாய் வாங்கி விடணுன்ற ஒரு ஆசை. அப்பப்போ கரெக்டாக அளந்து அளந்து பார்த்து.
குழம்பு கொதிச்சுட்டு பாருங்க.
ஐயோ அப்போ என்னமா கொதிச்சுட்டு இருக்கு மீன். எல்லாம் விலை மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெலை மீன் உனக்கு பிடிக்குமா?
அது
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வெலை மீனே இவ்வளோ நாள் வாங்கிட்டு வந்ததே இல்லை, இன்றைக்கி தான் வந்திருக்கு.
அது அவங்களுக்கு தான் இந்த விலை மீன்.
அதான் சொல்கிறேன்.
என்ன பக்கீங்க?
எப்பவுமே என்ன கொண்டு வருவாங்க தெரியுமா? அந்த ஆவா இந்த வர்க்கலை இவளுக்கு நண்டு பிடிக்கும், ஒரு ஆள் பிடிக்கும் அப்படின்ட்டு அதை மட்டும் கொண்டுட்டு கொண்டு வர்றது. உனக்கு பிடிச்ச மீன் என்னது பாப்பா?
இப்போ என்ன அந்த மரம்
மஞ்சப்பாறை. இப்போ இதையும் மஞ்சப்பாறைன்னு சொன்னால் அவன் நம்பிடுவான்.
அன்னைக்கு போட்டு ஃபுல்லாக ஒரு வாட்டி மீன் வந்துச்சு, மஞ்சப்பாறையாக வந்துச்சு. அதுலேருந்து மஞ்சப்பாறை மஞ்சப்பாறை தான் ஒரு கிண்டுன்னு.
அதே தான்.
என்ன பக்கீங்கன்னு கேட்டேன்.
பொரிக்கலை பாப்பா மீன் குழம்பு
எங்கள் குழம்புல பார்த்தீங்களா மீன் வந்து அதிகமாகவே இருக்கும்.
மிதக்கு பார்த்தீங்களே.
ம் இப்படி தான் போடணும் மீன் குழம்பு.
நங்கு ஆ தெரிய மாட்டேங்குது.
அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் பத்து நிமிஷம், அதோட அவ்வளோதான் முடிஞ்சது. ரெடி. அவங்க சாப்பிட வேண்டியதான். குழம்பு பாருங்க ரைட்டா?
குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த கரண்டி வேணும்.
ஓ, அதுக்கு தனி கரண்டியா பார்த்தீங்களா?
உடஞ்சிட்டு உடஞ்சிட்டுனா இந்தா வந்துட்டா சூப்பர். இந்த மல்லி இலையை போட்டு இறக்கிடலாம்.
ம் ஒருத்தி பொம்மையாக தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கா.
அதை வச்சுக்கிட்டு இது விட்டு வெளியே.
ம்
ஆ
அவ்வளோதான், குழம்பு ரெடி.
சூப்பராக குழம்பு ரெடி ஆயிட்டுங்க. இனிமேல் அவங்க சாப்பிட்றதான். சரி
நான் அவங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து அவங்க சாப்பிட வேண்டியதான். வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சாப்பிடு. ம் இன்னும் முடியல, முடிஞ்சிடும்.
முடிஞ்சது. மதியத்தோட நீங்கள் வேலை
ஆமாம், இன்றைக்கி மதியத்தோட முடிஞ்சிச்சு வேலை. டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடாக முடியுது.
லாஸ்ட் நாள்னால அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடை கொடுத்து இடையே நம்மளை மறக்கக்கூடாதுல்ல என்ன
அதே தான்.
ம் அதனால செஞ்சாச்சு.
ம் இல்லை உள்ளே உட்காருங்கன்னு சொன்னோம். இல்லை நாங்கள் வெளியில் தான் உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துட்டாங்க. நம்ம வீட்டில் உள்ள சோறு தான் அவங்களாவே போட்டுக்கிறேன்ட்டாங்க. எல்லாமே அவங்களா தான் பார்ப்பாங்களாம், நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம்னு தான் அண்ணன் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆ தனியாக வச்சுருக்கேன். அவங்கள பாருங்களேன், சோறை ஒரு சைடாக வச்சுருக்காங்க, குழம்பு வந்து ஒரு சைடாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஃபிஷ் எல்லாமே உங்களுக்கு தான். ம் நம்ம என்ன பண்ணுவோம், குழம்புல வந்து சரி சோத்துல வந்து குழம்பு ஊற்றுவோம். அவங்க எல்லா குழம்பையும் சைடில் தான் ஊற்றுறாங்க. அவன் பாருங்களேன், அந்த அவங்க ஊற்றுற கொண்டு சைடில் தான் ஊற்றுறாங்க. இப்படி தான் எப்பயும் ஊற்றி சாப்பிடுவாங்களா? ஆ ஃபிஷ் எக்ஸ்ட்ரா எடுத்துங்க.
இல்லைம்மா.
ஃபுல்லாக உங்களுக்கு தானே?
ஆமாண்ணா சொல்லிடுறேண்ணா.
அரே, ஃபுல்லு உங்களுக்கு தான் ஃபுல்லாக.
ஆ ஆ ஆமாம், ஃபுல்லாக அவங்களுக்கு தான், ஃபுல்லாக அவங்களுக்கு தான். சந்தோஷமாக சிரிக்காங்க, அது சந்தோஷமாக இருக்கும் அவங்க சாப்பிடும்போது. இல்லை ஃபுல்லாக நமக்குன்னு நினச்சிட்டு இருந்துட்டாங்க, அதான் ஃபுல்லாக அவங்களுக்கு தான் சொன்னேன்னா அதான்.
கரெக்டாக பீஸா போடுவாங்க.
ஆ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணா, அவங்க இதில் தெரியணும்ல
ஏய், டேஸ்ட் எப்படி இருக்குண்ணா? டேஸ்ட்.
டேஸ்ட்டு. ஆ எஸ், இவங்க வந்து ஊபி உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்காங்க. Okay good. ஆ அச்சா, thank you thank you. சரி, இனிமேல் அவங்க நல்லா ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. Okay thank you. Fish எப்படி இருக்குது? Fish fresh fish. Okay சரி ஓகே சூப்பரா சூப்பரா thank you. Bye eating. அவங்களுக்கு நம்ம பேசுகிறது புரியலை, நம்ம பேசுகிறது அவங்களுக்கு புரியல, ஆனால் நல்லா இருக்குன்னு மட்டும் சொன்னாங்க, அதே சந்தோஷம். Thank you. அண்ணா நம்ம கம்பெனி பற்றி சொல்லுங்கண்ணா.
ஹாய், நான் வந்து முகமது நவாஸ், மாடர்ன் ப்ரீகாஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷனோட மேனேஜிங் டைரக்டர், ப்ரொப்ரேட்டர், ஓனர் எல்லாமே நான் தான். ஆக்சுவலி நம்ம என்னென்னா, நம்ம மாடர்ன் ப்ரீகாஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு திருநெல்வேலி கைத்தாரில் டோல்கேட் பக்கத்தில் வச்சுருக்கிறோம் கம்பெனி. ஒரு டூ ஏக்கர்ஸில் ஃபேக்ட்ரி மாதிரி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி செட்டப்பில் நம்மளோட மெயின் கோர் பிஸ்னஸ் வந்து எப்படின்னா readymade compound wall, concrete compound wall, அதாவது இந்த ப்ரீகாஸ்ட் பவுண்ட்ரி வால்மாங்கல்ல, எல்லாமே ஒன்று தான். இந்த பவுண்ட்ரி வால் வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்குறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, அதுக்கப்புறம் சாத்தூர், விருதுநகர், அப் டு மதுரை வரைக்கும் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு கூட நம்ம பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. இந்த project is worth and value is more அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுவுமே நம்ம பண்ணுற அளவுக்கு நம்மள்ட்ட ஒர்த் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த காம்பவுண்ட் வால்ஸ் பார்த்திங்கன்னா மெயின்லி வந்து வீடுகளுக்கு நிறையா பண்ணியிருக்கிறோம். நம்ம நான் நார்மலாக நீங்கள் காம்பவுண்ட் வால் பண்ணுற காஸ்ட்டோட உங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fifty percentage to forty percentage கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு கன்சம்ஷன் இருக்கும். உங்களுக்கு காஸ்ட்டு கன்சம்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நான் காம்பவுண்ட் வாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே லோடு வரப்போகிறது இல்லை. மோஸ்ட் ப்ரா மோஸ்ட்லி வந்து அது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து அது மறைப்புக்கு தான், சுற்றி நமக்கு ஒரு சேஃப்டி பர்பஸஸ்க்காண்டி தான் பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களுக்கு அதில் எதுவுமே லோடு எதுவுமே உங்களுக்கு யூஸ்வலாக வராது. ஸோ ஜஸ்ட்டு ஃபார் அது சேஃப்டி பர்பஸஸ் தான் பண்ணுறோம். It's a barricade, அவ்வளோதான். ஸோ அதை பார்க்கும்போது நம்மளோட காலம்ஸ் பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு காலமும் ரெண்டு இன்ச்சு ஸ்லாப்ஸும் இருக்கும். எவ்ரி சிக்ஸ் ஃபீட் வந்து ஒரு காலம்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி பர்பஸில் நம்ம போயிட்டுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து எந்த மாதிரி ஏரியாலனாலும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ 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 சாருக்கு வந்து பண்ணோம், இந்த இடமே கொஞ்சம் இடுக்கான இடம் தான் இருந்தாலுமே அதுலேயுமே நம்ம வந்து உள்ளே வந்து பண்ணிட்டோம். ஸோ என்ன அது அதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா கேரி ரெண்டு பேரால் அதை கேரி பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் எங்கேனாலும் கேரி பண்ணி எங்கேனாலும் இது பண்ணிக்கலாம்.
இதோட லைஃப்லானா
லைஃப் வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வருஷம்னாலும் அது இருந்துக்கும். நீங்கள் வந்து அதை பர்டிகுலராக அதை வந்து யாராவது பர்சனலாக உடைக்கணும் அப்படின்னு உடைச்சாதான், எப்படி நம்ம செங்கல்ல செங்கக்கட்டையோ ஒரு ஹாலோ பிளாக்கையோ நீங்கள் உடைக்கணும்னு உடைச்சாதான் உண்டே தவிர மற்றபடி இது ஒன்றுமே ஆகாது. அது பேசாமல் உங்களுக்கு லைஃப் லாங்காக கடந்துட்டு தான் இருக்கும். ஆஸ் யூஷுவலாக நீங்கள் normal construction, normal brick work என்ன பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இது உங்களுக்கு லைஃப் லாங்காக அது இருந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ம் சொல்லுங்கள்.
நீங்கள் இப்போ எந்த ஊர்னாலும் போய் செஞ்சு கொடுத்துருவீங்களா?
ம் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ.
மோஸ்ட் ப்ராபப்ளி உங்களுக்கு வந்து ஏரியா ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம எங்கேனாலும் பண்ணிக்குவோம்.
ஆ.
இப்போ திருநெல்வேலியில் நிறைய பண்ணியிருக்கிறோம். திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா பாலாஜி ப்ரொமோட்டர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
பாலாஜி ப்ரொமோட்டர்ஸ் நம்மளோட ரெகுலர் கிளைண்ட்டு தான், அவங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். எம்பிஆர் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு பண்ணியிருக்கிறோம் ரெகுலராக. அதுக்கப்புறம் திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் செவன் ஸ்டார் பில்டர்ஸு நிறைய ப்ரொ ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ. எல்லாத்துக்குமே.
A B C D promoters private limited, S M நகர்னு போட்டிருப்பாங்க. அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம்ம தான் பண்ணுறோம். ஸோ மெயினான மேஜரான ப்ராப்பர்ட்டிஸ் பண்ணுறோம். அது போக நம்மளோட இண்டஸ்ட்ரியல் காம்பவுண்ட் நம்ம நிறையா பண்ணுறோம். டால்மியா சிமெண்ட் பிளான்ட்டில் இப்போ ஆல்ரெடி ஒன்றரை கிலோமீட்டர் ஆல்ரெடி பண்ணோம். இப்போ எக்ஸ்டென்ஷன் ஒரு தௌசண்ட் மீட்டர் கிட்ட பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு ஒரு கிலோமீட்டர் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ. ஓ.
ஸோ ஃபர்தராக மதுரை ஆவியூர் சைட்டில் ப்ரோசில் ஓட கம்பெனிக்கு அவங்களுக்கு சோலார் பவுண்ட்ரி வால் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இண்டஸ்ட்ரியல், கமர்ஷியல், ரெசிடென்ஷியல் எல்லா இடத்துலையுமே பண்ணிக்கலாம். Not only compound wall, இந்த இடத்துல இதை வச்சு நீங்கள் ரூம்ஸு, அதுக்கப்புறம் இதை இதே மெட்டீரியலை வச்சு நீங்கள் டாய்லெட்ஸ் அந்த மாதிரினாலும் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட வேறு ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. வேறு ப்ராடக்ட்ஸ் மீன்ஸ் உங்களுக்கு வந்து காங்க்ரீட்டை கெர்ப் ஸ்டோன்ஸ் இருக்குது. அப்புறம் காங்க்ரீட் டாய்லெட்ஸ், ஆர்சிசி டாய்லெட், நீங்கள் ரெடிமேடாக அந்த டாய்லெட்டை எங்கேனாலும் வச்சு எங்கேனாலும் எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம்.
அந்த மாதிரி ப்ரொஃபைலும் இருக்குது. நான் சார்கிட்ட கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து அதில் ஃபோட்டோஸ் போடுவார்.
ஆ.
ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து வாட்டர் டேங்க்ஸ், இப்போ மெயினாக வந்து சம்ப் வாட்டர் டேங்க்ஸ் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவீங்க.
ஆமாம்.
Underground sump water tanks five thousand litres capacity நம்மள்ட்ட ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். டாட்டா ப்ராஜெக்ட்ஸ்க்கு பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஆ.
ஆல்ரெடி அவங்களுக்கு கங்கை கொண்டான் சிப்காட்டில் இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு டேங்க்ஸ் வரைக்குமே நம்ம கொடுத்துருக்குறோம். டாய்லெட்ஸ் கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு you drains, இந்த மாதிரி நீங்கள் ட்ரெயின் போட்டிருக்கீங்களா உங்கள் வீட்டு முன்னாடி, இந்த மாதிரி ட்ரெயின் கூடவே நம்ம வந்து ரெடிமேடாக பண்ணலாம்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே மே
இது எல்லாமே நம்ம கைத்தாரில் நம்மளோட ஃபேக்ட்ரியில் வச்சு தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அங்கேருந்து ஆல் ஓவர் நியர்பை டிஸ்ட்ரிக்ஸ் இப்போ எல்லாமே போயிட்டுருக்குது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, தென்காசி, திருச்செந்தூர், திருச்செந்தூர் காஞ்சி சங்கரா ஸ்கூல், அது ஃபுல்லாகவே காம்பவுண்டில் நம்ம தான் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ம். ஓகேண்ணா.
நிறைய மீனா சங்கர் வித்யாலயா ஸ்கூல், கேடிசி நகர்.
ஓ! ஸ்கூலுக்குலாம் இதில் போடலாமாண்ணா?
ஆமாம், ஸ்கூல்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
நிறைய ஸ்கூல்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
நிறையா இதுக்கு வீடுகளுக்கு பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
ப்ரமோட்டர்ஸ்க்கு நிறைய பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
பில்டர்ஸ்க்கு நிறைய பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி என்ன ரெக்குவயர்மெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள். Not only compound wall, உங்களுக்கு இந்த சொல்கிறேன்ல concrete toilets, R C C toilet with செட்டப்போட உள்ள எல்லாமே இருக்கணும்.
ம்.
கோப்பை, உங்களுக்கு டேப்பு, ஒரு வென்டிலேஷனு, அது கம்ப்ளீட்டாக இருக்கும்.
ம். ம்.
ஆர்சிசி டாய்லெட் இருக்கும். அதே மாதிரி ரேட்டு வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வரும் உங்களுக்கு.
அதெல்லாம் ரேட்டு எப்படி? ஆ.
அதோட பேஸ் ப்ரைஸு.
ம்.
டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்து ஒரு சின்ன வேரியேஷன்ஸ் வரும் உங்களுக்கு.
அப்படியா?
அங்கேருந்து என்ன நம்ம கைத்தார்லேருந்து இப்போ நம்ம வேறு வேறு இடத்துக்கு போகும்போது டிரான்ஸ்போர்ட்டோட கிலோமீட்டர் மாறும்போது ஒரு சின்ன வேரியேஷன்ஸ் வரும்.
ம்.
அந்த டிரான்ஸ்போர்ட்டோட டிஃப்ரென்ஸ் வருமே தவிர பேசிக் ரேட் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்டில் டாய்லெட் பண்ணியிருக்கோம். டேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்.
ஆ.
உங்களுக்கு ஜிஎஸ்டி நம்ம வெண்டர் தான் அஃபிஷியலாக உங்களுக்கு ஜிஎஸ்டி எல்லாமே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ.
சரிங்களா?
ஓகே.
ஃபைவ் தௌசண்ட் லிட்டர்ஸ் டேங்க்ஸ் நம்மள்ட்ட இருந்துட்டு இருக்குது. ஃப்யூச்சரில் த்ரீ தௌசண்ட் லிட்டர்ஸ் டேங்க்குமே இப்போ பண்ண போகிறோம்.
ம்
அதே மாதிரி காம்பவுண்ட் வால்ஸ்லையுமே நம்ம வந்து சாலிட் காம்பவுண்ட் வால்ஸுமே பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ அதுவுமே ஒரு பிளான் இருக்குது. சாலிட் காம்பவுண்ட் வால்ஸ்னால் இதே இதில் வந்து ஃபூட்டிங் போட்டு அதில் காலம்ஸ் வச்சு அந்த மாதிரி செட்டப்லேயும் ஒரு மெத்தட் பண்ண போகிறோம்.
ம்
அதுவும் ஒரு வித்தின் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் அதுவுமே வந்து உங்களுக்கு ப்ராக்ரஸ் ஆயிரும். மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லா ப்ரீகாஸ்ட் ஐட்டம்ஸுமே நம்ம பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
கெர்ப் ஸ்டோன்ஸ் பண்ணுவோம். கெர்ப் ஸ்டோன்ஸ் மீன்ஸ் ரெண்டு ரோடை டிவைட் பண்ணுற பேரியர்ஸு, ரெண்டு ரோடை நீங்கள் யூட்டர்ன் எடுப்பீங்க, பார்க்கிங் போடுவீங்க, அந்த மாதிரி கெர்ப் ஸ்டோன்ஸும் பண்ணுவோம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சாருக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போடுவார், உங்கள் அவரோட பேஜில் போடுவார்.
சரிண்ணா, ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
சப்போர்ட் பண்ணுங்கள். Okay okay, thank you thank you.
ஓகேண்ணா, கண்டிப்பாக. தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா. நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. சூப்பர். எல்லா கதவு லைன் முதற்கொண்டு எல்லாமே சூப்பராக வேலை பார்த்துட்டாங்க. எங்கே இருந்தாலும் வண்டியிலேருந்து வருவாங்க, வந்துட்டு வேலை பார்த்து கொடுத்துட்டு அப்படியே அவங்க அங்கேயே தங்கி எல்லாமே பண்ணிட்டு போயிடுவாங்க. எங்கள் வீட்லேயும் செவுரெல்லாம் எழுப்பியாச்சு பாருங்க, சூப்பராக போட்டு விட்டாச்சு. இந்த வீடியோ பார்த்து அனைவருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ எப்படி இருக்கு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு நேரமாச்சும் மீன் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம். அதேமாரி அண்ணனுக்கு வந்திருந்த அண்ணன் எல்லாத்துக்கும் மீன் சாப்பாடு கொடுத்தோம். உண்மைக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அவங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோவில் ஏதாச்சும் குறைகள்னா கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே மறக்காம நம்ம தூத்துக்குடி மீன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், பாய். அதான் வண்டியில் எல்லா பேக்கையும் அள்ளி வச்சாச்சு பார்த்தீங்களா. பாய்.